இப்போ தமிழகத்துல நடந்த ஒரு முக்கியமான விஷயம் திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனை. இதனுடைய பார்வை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இந்த மொத்த பிரச்சனையா இருக்கட்டும், இதுக்கு நடந்த அந்த விவாதங்களா இருக்கட்டும், மேல்முறையீடு பண்ணதா இருக்கட்டும், இதை பத்தி எப்படி பாக்குறீங்க சார்?
இது வந்துட்டு ஒரு ரொம்ப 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 மோசமான செயல். ஆணவம், அதிகார துஷ்பிரயோகம், இந்து விரோதம், தமிழர் விரோதம், murugan விரோதம். தொடர்ந்து karunanidhi காலகட்டத்திலிருந்து இதான் பண்ணிட்டு இருக்கு திமுக. நம்ம இந்த தியாகராஜரோட தேரை பத்தி விமர்சனம் பண்ணி பேசினா, ஸ்ரீரங்கநாதரையும் தில்லை நடராஜரையும் பீரங்கி வைத்து பிளப்பதும் எக்காலம் சொல்லி ஸ்ரீரங்கம் கோயில் இடிக்கணும், சிதம்பரம் நடராஜர் கோயிலை இடிக்கணும்னு பேசுனது இந்த திமுக, தீய சக்தி திமுக. ஏரோட்டும் மக்கள் எல்லாம் ஏங்கி தவிக்கையிலே தேரோட்டம் ஏன் உனக்கு தியாகராஜான்னு கேட்டது karunanidhi. அன்னைக்கு ஒரு காங்கிரஸ்காரன் தான். அன்னைக்கு காங்கிரஸ்காரனுக்கெல்லாம் சுயமரியாதை இருந்துச்சு, சூடு சொரணை இருந்துச்சு. இன்னைக்கு உள்ளவனுக்கு எவனும் கிடையாது. காரணம், அது இந்திய தேசிய congress. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது இந்திய தேசிய congress அல்ல. அன்னைக்கு ஒரு காங்கிரஸ்காரன் கேட்டான், என்னமோ நீ வந்துட்டு ஏரோட்டும் மக்களுக்கெல்லாம் ரொம்ப ஆதரவா இருக்கிற மாதிரி பேசுறேன்னு நினைச்சுக்கிட்டு, ஏரோட்டும் மக்கள் எல்லாம் ஏங்கி தவிக்கையிலேயே தேரோட்டம் ஏன் உனக்கு தியாகராஜன் கேட்கிறிய karunanidhi, ஏரோட்டும் மக்கள் எல்லாம் ஏங்கி தவிக்கையிலேயே காரோட்டம் ஏன் உனக்கு karunanidhiன்னு கேட்டான். நீ ஏன் கார்ல போற? எங்க தியாகராஜர் எங்க சாமிக்கு நாங்க வருஷத்துக்கு ஒரு முறை தேரை இழுக்கிறோம் அப்படின்னா, தேர் ஓட வைக்கிறோம்னா அது உனக்கு எரியுது, நீ மட்டும் கார்ல போலாமா? நீ சாதாரண மனுஷன், சாதா நீ மனுஷனே கிடையாது. அதான் உண்மை. ஸ்டாலின் சொன்ன மாதிரி டேஷ் தான் போட்டுக்கணும் karunanidhi குடும்பத்துக்கு. அன்னையிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்து விரோதமே செயல்படுறது.